வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சிவில் பாதுகாப்பு திணைக்கள பண்ணையில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத குளம் வெள்ள அனர்த்தத்திற்கு அதுவே காரணம். ஜனாதிபதி தலைமையில் கூடிய அனர்த்த முகாமைத்துவத்திற்கான தேசிய சபை. தம்மிக ரணதுங்கவுக்கு பிணை, அர்ஜுனவும் கைதாவார் என அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி கிழக்கு நீர்ப்பாசன பிரிவுக்குட்பட்ட பிரமந்தனாறு குளத்தின் கலிங்கு நீர் வெளியேறி செல்லும் நீரெந்து பிரதேசத்தில் உள்ள கொழுந்துப்புலவு பகுதியில் சிவில் பாதுகாப்பு திணைக்கள பண்ணையில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத குளம் காரணமாக மயில் வாகனபுர கிராம மக்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குளம் அமைக்கப்பட்ட பகுதிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் தானா பிருந்தாகரன், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் கே அழகக்கோன், கிளிநொச்சி கிழக்கு நீர்ப்பாசன பொறியியலாளர் பிரகாஷ், சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டோர் விஜயம் செய்தனர். குறித்த கலிங்கு நீர் செல்லும் பகுதியில் குளம் அமைக்கப்பட்டு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர் மேற்கொண்டு வரும் விவசாய நடவடிக்கை காரணமாக பல பகுதிகள் வெள்ள அனர்த்தத்திற்கு உட்படுகின்ற நிலையில் சரியான ஒரு பொறிமுறையினை உருவாக்கும் நோக்கில் நீர்ப்பாசன திணைக்களத்திடம் தொழில்நுட்ப அறிக்கை கோரப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இன்று முற்பகல் ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் அனர்த்த முகாமைத்துவத்திற்கான தேசிய சபை இடம்பெற்றிருந்தது. திவ்வா சூறாவளிக்கு பின்னர் மக்களின் இயல்பு வாழ்வை மீட்டெடுக்க தேவையான கொள்கை முடிவுகள் மற்றும் நிறுவன வழிகாட்டுதல்கள் இதன்போது வழங்கப்பட்டன. தேசிய அனர்த்த முகாமைத்துவ கூட்டு பொறிமுறையை உருவாக்குதல் மற்றும் 2005ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க இலங்கை அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை திருத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட சபை அறிக்கைக்கு இங்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. மத்திய மலைநாட்டு பாதுகாப்பிற்கான நிரந்தர தீர்வை காணும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தரவுகளை சேகரித்தல், காலத்திற்கு ஏற்றவாறு சட்டங்களை மறுசீரமைத்தல் மற்றும் நடைமுறை சாத்தியமான திட்டத்தை செயற்படுத்துதல் குறித்தும் இந்த சபையில் கவனம் செலுத்தப்பட்டது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் தம்மிக ரணதுங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகளும் முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த பின்னர் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக முன்னாள் பெட்ரோலிய அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. 2017-18 ஆண்டுகளுக்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் கொள்வனவு செய்ய இருந்த 3 நீண்டகால கேள்வி மனுக்களை ரத்து செய்து அதற்கு பதிலாக அதிக விலையின் கீழ் உடனடி கேள்வி மனுக்களை செயற்படுத்தியதன் ஊடாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சுமார் 800 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரிலேயே முன்னாள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தம்மிக ரணதுங்க கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கூகுள் நிறுவனம் அதன் மொழிபெயர்ப்பு மற்றும் மொழி கற்றல் சேவைகளை மேம்படுத்தும் முயற்சியில் ஒரு பகுதியாக பயனர்கள் ஹெட்போன்கள் வழியாக நிகழ் நேர மொழிபெயர்ப்புகளை கேட்க அனுமதிக்கும் ஒரு புதிய அம்சத்தை வெளியிட்டுள்ளது. கூகுள் மொழிபெயர்ப்பு செயலி வழியாக கிடைக்கும் இந்த வசதி பேச்சாளர்களின் குரல், தொனி, அழுத்தம் மற்றும் உச்சரிப்பு ஆகியவற்றை பாதுகாப்பதோடு உரையாடல்களை பின்தொடர்வதை எளிதாகிறது. நீங்கள் வேறு மொழியில் உரையாட முயற்சித்தாலோ, வெளிநாட்டில் ஒரு உரை அல்லது விரிவுரைகளை கேட்டாலோ, அல்லது வேறு மொழியில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி அல்லது திரைப்படத்தை பார்த்தாலோ, அப்போது அதனை நீங்கள் உங்கள் ஹெட்போன்களை மாட்டிக்கொண்டு டிரான்ஸ்லேட் செயலியை திறந்து உங்களுக்கு பிடித்த மொழியில் நிகழ்நேர மொழிபெயர்ப்பை கேட்கலாம். இந்த பீட்டா அம்சம் தற்பொழுது அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளில் ஆண்ட்ராய்டு சாதனங்களில் கிடைக்கின்றது. இதனில் தமிழ் உட்பட 70க்கு மேற்பட்ட மொழிகளை பெற முடியும் என்றும் எந்த ஒரு ஹெட்போனுடனும் இணைக்க முடியும் என்றும் கூகுள் அறிவித்துள்ளது. இந்த அம்சத்தை 2026ஆம் ஆண்டு iOS சாதனங்களுக்கும் மேலும் பல நாடுகளில் கிடைக்கக்கூடிய வகையிலும் விரிவுபடுத்தும் திட்டமும் கூகுளுக்கு காணப்படுகிறது. கொழும்பு ஆர் பிரேமதாச கிரிக்கெட் மைதான வளாகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட உள்ளக கிரிக்கெட் பயிற்சி அரங்கு இன்று திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த உள்ளக அரங்கினை விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சுனில் குமார கமகே திறந்து வைத்தார். அத்துடன் நிகழ்வில் பிரதியமைச்சர் சுகத் திலகரத்ன, கிரிக்கெட் சபை தலைவர் ஷமி சில்வா உட்பட கிரிக்கெட் சபையின் பல பிரமுகர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கை வீர வீராங்கனைகளுக்கு உயர்திறன் கொண்ட பயிற்சிகளை வழங்கும் வகையில் 7 ஆடுகளங்களை உள்ளடக்கியவாறு இந்த உள்ளக பயிற்சி அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக 2 ஆடுகளங்களும், சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாக 2 ஆடுகளங்களும், பொதுவான 3 ஆடுகளங்களும் காணப்படுகின்றன. இந்த உள்ளக அரங்கானது சீரற்ற காலநிலையிலும் வீர வீராங்கனைகள் தடையின்றி தங்களுடைய பயிற்சிகளை முன்னெடுக்க உதவும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த உள்ளக பயிற்சி அரங்கில் இலங்கை தேசிய ஆடவர், மற்றும் மகளிர் அணிகளும் இளையோரில் அண்டர் 19, அண்டர் 17, அண்டர் 15 அணிகளின் வீர வீராங்கனைகள் தங்களுடைய பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இலங்கை கிரிக்கெட் அணியின் அடுத்த ஆண்டு தொடருக்கான தயார்படுத்தலுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இது அமைவதோடு அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பாகிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து தொடர்களிலும் இந்த பயிற்சி அரங்கு பயன்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.